உலகை மாற்றிய நூறு விஞ்ஞானிகள்ல ஏழாவதா பார்க்க போறது ஆண்ட்ரியாஸ் வெசாலியஸ். இவருடைய காலம் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி பதினாலுல இருந்து ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நான்கு வரை. முதல் முதல்ல மனித உடற்கூறை முழுவதுமா மிகச் சரியாகவும் மிக அழகாகவும் தயாரித்தவர் இவர்தான். மனித உடற்கூறின் கட்டமைவு அப்படிங்கிற நூலை இவர் ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி மூணுல வெளியிட்டிருக்கிறாரு. இவருடைய மனித உடற்கூறு வரைபடம் முழுக்க முழுக்க நவீன அறிவியலை அடிப்படையாக கொண்டதாகும். இவர் பெல்ஜியத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் இத்தாலியில தான் இருந்தார். இவரை ஃபாதர் ஆஃப் மாடர்ன் அனாட்டமி, அதாவது நவீன உடற்கூறியலின் தந்தை அப்படின்னு அழைக்கிறாங்க. இவர் ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி மூணுல எழுதின தி ஹியூமானி கார்போரிஸ் ஃபேப்ரிகா அப்படிங்கிற மனித உடலின் அமைப்பு பத்தின புத்தகம் மருத்துவ வரலாற்றில் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அன்றைய காலகட்டத்தில் விலங்குகளை அறுத்து ஆய்வு செய்யும் முறைக்கு பதிலாக மனித உடல்களை நேரடியாக அறுவை ஆய்வு செய்து உண்மைகளை கண்டறிந்தார். அதுவரைக்கும் மருத்துவர்கள் பின்பற்றி வந்த கேலன் அப்படிங்கிற கிரேக்க மருத்துவரின் பல தவறான கருத்துக்களை வெசாலியஸ் ஆதாரங்களுடன் மறுத்தார். இவரது புத்தகத்தில் மனித எலும்புக்கூடு, தசைகள் மற்றும் நரம்புகள் மிக துல்லியமான ஓவியங்களாக இடம்பெற்றிருந்தன. இவர் படுவா பல்கலைக்கழகத்தின் பேராசிரியராகவும் ஐந்தாம் சார்லஸ் பேரரசரின் தனிப்பட்ட மருத்துவராகவும் பணியாற்றியிருக்கிறார். நவீன அறுவை சிகிச்சை மற்றும் மருத்துவ அறிவியலுக்கு இவரது கண்டுபிடிப்புகள் ஒரு வலுவான அடித்தளத்தை அமைச்சிருக்கு.